திருச்சிற்றம்பலம். தினமொரு திருவாசகம். மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவாசகத்தேன் நாளும் பருகிட விருப்பமா? வாதவூர் அடிகள் என்று போற்றப்படுகின்ற மாணிக்கவாசகர் திருவாசகம் என்னும் தேனை நமக்கு வழங்கி இருக்கின்றார். தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரியம் கோன் திருவாசகம் என்னும் தேன், திருவாசகம் என்னும் தேன். இறைவனால் திருப்பெருந்துறையிலே ஆட்கொள்ளப்பட்ட மணிவாசகப் பெருந்தகையார் பல்வேறு திருத்தலங்களுக்கும் சென்று பாடிய பணுவல்கள் திருவாசகம் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த திருவாசகம் என்பது தேனை ஒத்ததாக அமைந்திருப்பதை அருளாளர்கள் உரைத்துள்ளனர். தேன் என்னும் இனிய பொருள் தானும் கெடாது, அப்பொருளில் இட்ட பொருளையும் கெட வைக்காது. எனவே தேன் மருந்தாகவும் உணவாகவும் சொல்லப்படுகின்றது. இந்த தேன் என்னும் சொல்லை இறைவனுடைய அருட்கருணையோடு தொடர்புபடுத்தி மணிவாசகர் திருவாசகத்திலே ஐம்பத்தி ஓரு தலைப்புகளிலே ஐம்பத்தி ஓரு இடங்களிலே பாடியிருக்கின்றார். அந்த திருவாசகத்தேனை நாம் பருகிட நமக்கு பேறு வாய்த்திருக்க வேண்டும். அந்த வகையிலே அந்த திருவாசகம் என்னும் தேன் என்பது தேனூறி நின்று என்று சிவபுராணத்திலும், தேனார் அமுதே என்று சிவபுராணத்திலும், தேனமர் சோலை என்று கீர்த்தி திரு அகவலிலும், கலைதரு கோல் தேன் என்று திரு அண்டப்பகுதியிலும், இன்தேன் பாய்த்து என்று திரு அண்டப்பகுதியிலும், கருணைவான் தேன் என்றும், தேன் ஏயும் மலர்கொன்றை என்று திருச்சதகத்திலும், தேனை ஆண் நெய்ய என்று திருச்சதகத்திலும் தேன் நிலவிய திரு அருள் என்றும் தேனமுதே தேன் பாலை என்று தேனமுதே தேன் அமுதே என்று பல இடங்களிலும் அகம் நெருக அள்ளூரி தேன் என்று தேனையும் பாலையும் என்று நீத்தல் விண்ணப்பத்திலும் கொழுந்தேன் என்று நீத்தல் விண்ணப்பத்திலும் அற்புதமாக எடுத்துரைக்கின்றார் மணிவாசகப் பெருந்தான். கருணை தேன் காற்று என்று திரு அம்மானையிலையும் தேன் பாய என்றும் தேனையும் பாலையும் என்றும் தேனாய அமுதமுமாய் என்றும் இறைவனுடைய அருட்கருணையை எடுத்து இயம்புகின்றார் மாணிக்கவாசகர். தேனார் கமலமே தேன் உண்ணாதே ஆனந்த தேன் சொரியும் தேனுந்து சேவடிக்கே என்ற சொற்றொடர்களை நாம் கண்டும் கேட்டும் மகிழலாம். அற்புதமான இந்த தேன் சொல் திருத்தசாங்கத்திலே கோற்றேன் மொழி என்று தேனை அடைமொழியோடு இயம்புகின்றார். களிதரு தேனே என்றும் திருப்பள்ளி எழுச்சியிலே சிந்தை எழுந்ததோர் தேனே என்றும் அடைக்கலப்பத்திலே தேனை பாலை என்றும் இப்படி மருந்தாக இருக்கின்ற பொருளை இனிமையாக இருக்கின்ற பொருளை இறைவனுடைய அருட்கருணையோடு தொடர்புபடுத்தி பாடிய மாணிக்கவாசகர் தேனுந்து செந்தி என்று திருவெண்பாவிலும் பாடுகின்றார். அப்படிப்பட்ட அருட்செறிவு உடைய திருவாசகத்தை நாளும் பருக இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.